தமிழகத்தில் தாயை மீது குறை சொல்லும் மகனை கூட பார்த்திருக்கிறோம், தந்தை மீது குற்றம் சொல்லும் மகனை பார்த்திருக்கிறோம். பெருந்தலைவர் காமராஜரை பற்றி ஒரு சொல் கூட தவறான சொல்லை எந்த அரசியல்வாதியும் எதிர்கட்சிகளும் கூட என்றுமே பேசியதில்லை. ஆனால் திருச்சி சிவா என்கிற எம்பி கடந்த இரண்டு மூணு நாட்களுக்கு முன்பு பெரம்பூரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பெருந்தலைவர் காமராஜர் ஏசி கேட்டதாகவும் அதனை பெரு காம கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஒவ்வொரு சுற்றுலா பயணி விடுதிக்கு போட்டதாகவும் ஒரு தவறான தகவலை அவதூறாக பேசியிருக்கிறார். கலைஞர் கருணாநிதியை பார்த்திருக்கலாம் திருச்சி சிவா. காமராஜரோடு பழகியது இல்லை, காமராஜர் புகழ் அவருக்கு தெரியாது. காமராஜர் கட்டிய பள்ளிக்கூடத்தில் தான் திருச்சி சிவாவும் படித்திருக்க முடியும். அப்படி படித்திருக்க சிவா காமராஜர் பற்றி பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கிறது? அவதூறாக பேசிய திருச்சி சிவா எம்பி பதவியை வகிப்பதற்கு எந்த தகுதியும் இல்லை. தேசிய அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஒரு தலைவரை பற்றி அவதூறாக பேசுவதற்கு எம்பி பதவியில் நீடிக்க கூடாது என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டம். எனவே இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி திருச்சி சிவா பதவி விலக வேண்டும். தமிழக அரசு அவரை கைது செய்ய வேண்டும். அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த நடவடிக்கை தொடரும் வரை தமிழ்நாட்டில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியுடைய போராட்டம் ஐயா ஜி கே வாசன் தலைமையில் தொடர்ந்து நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்க, பெருந்தலைவர் புகழ் வாழ்கவே. ஒழிக ஒழிக, திருச்சி சிவா ஒழிக, ஒழிக ஒழிக, திருச்சி சிவா ஒழிக. நடவடிக்கை நடவடிக்கை, திருச்சி சிவா மீது நடவடிக்கை, நடவடிக்கை நடவடிக்கை, திருச்சி சிவா மீது நடவடிக்கை. திருச்சி சிவா நீக்கம் செய். ஒழிக ஒழிக, திருச்சி சிவா ஒழிக, திருவிழா திராவிட மாடல் ஒழிக. பதவி விலகு, பதவி விலகு, தமிழக அரசே பதவி விலகு. ஐயா
தகுதி இல்லை, தகுதி இல்லை.
திருச்சி சிவாவை நீ பேச தகுதி இல்லை. பேச்சுக்கு மன்னிப்பு கேட்டு திருச்சி சிவாவை பதவி விலகு. ஒதுக்க மாட்டோம். திமுக அரசே, திமுக அரசே, திமுக அரசே, திமுக அரசே, கண்ணியம் பேசும் திமுக அரசே, கண்ணியம் பேசும் திமுக அரசே, கட்டுப்பாடு பேசும் திமுக அரசே, கட்டுப்பாடு பேசும் திமுக அரசே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. திருச்சி சிவா மீது நடவடிக்கை எடு, திருச்சி சிவா மீது நடவடிக்கை எடு. பெருந்தலைவர் புகழை நின்று பேசும் தமிழகத்தில் சிவாவை கண்டிக்கிறோம், திருச்சி சிவாவை கண்டிக்கிறோம். நாவடக்கமில்லா சிவாவிற்கு வாழ்க வாழ்க, வாழ்க வாழ்க, பெருந்தலைவர் புகழ் வாழ்க, வாழ்க வாழ்க, வாழ்க வாழ்க, வெல்லட்டும், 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 நியாய போராட்டம் வெல்லட்டும், நியாய போராட்டம் வெல்லட்டும்.
வாங்க, லாரி டிரைவர் எடுத்து வாங்க. லெஃப்ட் எடுத்து வா. லாரிலாம் லெஃப்ட் சைடு வாங்கப்பா. லெஃப்ட்ல வா, லெஃப்ட்ல வாப்பா. லாரி எல்லாம் லெஃப்ட் சைடு வா.
எடு எடு எடு, வண்டி வண்டி. பிரேக்கிங் நம்பர்ல அப்படியா?